Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டேரக்டா கலெக்ஷன்ஸ் போயிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அடிபொலி கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அழகான பிளவுஸ் ஆரி ஒர்க்கோட என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 பீஸ் நம்ம அவைலபிள் இருக்கு. ஸோ இது மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா 1800, 1300 வித்துட்டு இருக்காங்க, 500 வித்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம Lucky Silks இப்போ ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 695 கொடுக்க போறேன். ஸோ மிஸ் பண்ணிடாம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. ஸோ அது மட்டும் கிடையாது. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் ஆர்கன்ஸால உங்களுக்கு தெரியும். ஸோ ஆர்கன்ஸா என்ன ரேட் வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ ஆர்கன்ஸாவுமே வந்து பாத்தீங்கன்னா 1500 ரூபா விற்கக்கூடிய சாரி இப்போ உங்களுக்கு அதே ரேட்டுக்கு வெறும் ஜஸ்ட் 695 கொடுக்க போறேன். ஸோ அந்த ஐட்டமும் இல்லாம அது போக மிக்ஸ் ஐட்டம் இதுவுமே கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. வாரணாசி சில்க் சாரி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவி டிசைனர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஒரு just flat offer just 695 கொடுக்க போறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் டக்கு டக்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ண முடியும். இப்போ வாங்க வீடியோல போய் சரியா பாத்திரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதுல அதாவது ஆர்கன்ஸால தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. கோல்டும் பிங்க்கும் மட்டும் அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர், சாரி பிங்க் வந்து முந்தானி கொடுத்துருக்காங்க. பிளவுஸுமே பிங்க் கலர்ல வந்துடும். ஸோ பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு கோல்டன்ல பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை கிளாஸா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த ஷேடு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு பிங்க் கலரு. பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஆனா வெறும் 695ங்கிறது நினைச்சு பார்க்க முடியாத ரேட்டுக்கு இப்ப சிங்கிள் பீஸ் ஆஃபரா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்குன்னு பை பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. 1600, 1800 விற்கக்கூடிய சாரி இன்னைக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் 695 தான் கொடுக்க போறோம். ஸோ இது எல்லாமே எங்கள்கிட்ட சிங்கிள் பீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கிற ஒரே ரீசனுக்காக இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு ஜாக் பாட் மாதிரி உங்களுக்கு சீக்கிரமா டக்குன்னு புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணாதீங்க. இது எல்லாமே ஹெவி ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் உங்களுக்காக இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது அழகான ஒரு பனாரசி, பியூர் பனாரசில ஃபுல் புட்டா போட்டுக்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. 1985 ரூபா மார்க்கெட் பிரைஸ் உள்ள சாரி உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் வந்து முந்தானி பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாமே ஜரி புட்டா போட்டுக்கு டிஜிட்டல்ல பனாரசி, பியூர் பனாரசி இந்த ரேட்ல உள்ளது. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 695 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே பிரைடல் கலெக்ஷன் தான் அடுத்தது நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுவுமே பாருங்க எவ்வளவு எம்ஆர்பி போட்டுருக்கு பாருங்க, 2300 ரூபா போட்டிருக்கோம். ஸோ ஆனா நம்ம Lucky Silks இப்ப ரேட்டு வெறும் ஜஸ்ட் 695 தான். ஆரி ஒர்க் பிளவுஸோட பாருங்க, பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதோட நேம் வந்து பாத்தீங்கன்னா 1000 புட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க. பிளவுஸ் பாருங்க, ஆரி ஒர்க் பிளவுஸுங்க, சும்மா நார்மல் பிளவுஸ் கிடையாது. வித் ஆரி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துருக்கேன். செம சூப்பரா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல உள்ள அந்த 6 கலர் சொன்ன பாத்தீங்கன்னா அந்த 6 கலர்ஸ் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ இது ஒரு கலர் ஒண்ணு இருக்கு.
இந்தா, இங்க பாரு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான ஒரு புட்டா டைப்ல எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம கிராண்டா இருக்கும் சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரே ஃபிளாட் ஆஃபரா ஜஸ்ட் 695 தான் போட்டிருக்கேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயும் ஒரு அழகான ஒரு நகை வாடாமல்லி கலரு.
தானே நம்மளுக்கு.
ஆமா, சேல்ஸ் ரேட் தான். இந்தா, இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்ப ரொம்பவே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷனும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. இந்த இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு டிஷ்யூ மெட்டீரியல்ல ரொம்ப கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானி ப்ளூ கலர்ல சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஆரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. வெறும் 695. ஸோ அடிச்சு நொறுக்கப்பட்ட விலை குறைப்புல கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ வாவ், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கோல்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு மெரூன் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு வாரணாசி சில்க் சாரி தான் ஃபுல்லாமே நம்ம பார்க்க போறது. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே இந்த எம்ப்ராய்டரி டைப் வந்துடும். ஸோ லைட் வெயிட் குவாலிட்டியில ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு டிஷ்யூல கொடுத்துருக்காங்க. Pure Varanasi tissue saree. So miss பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 1950 MRP உள்ள சாரி இப்போ உங்களுக்கு வெறும் 695 ரூபா தான் உங்களுக்கு நான் கொடுக்குறோம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் போட்டு நல்ல ஒரு பார்டர் ஸ்டைல ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு எம்ப்ராய்டரியில இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே வித் டசல்ஸோட ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பிங்க் கலர்ல ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க க்ளோஸ் அப்ல பார்த்தாலே தெரியும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாம் வித் பிளவுஸோட ஒரு ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லலாம் எல்லாமே. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கோல்டன் கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாமே போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல செம்ம கியூட்டான ஒரு சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பல்லு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலருமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரி டைப்ல ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. இந்தானு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல் கிரீன் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ செம்ம கலெக்ஷனு. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு டிஜிட்டல். இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு டிஜிட்டல் டைப்ல ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சான்ஸே இல்லம்மா இந்த ரேட்டுக்குலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 695 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த எம்ப்ராய்டரி ஸ்டைல் எல்லாமே. ஸோ எல்லாமே ரொம்பவே ரிச்சான ஒரு அழகான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்த பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரியில ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல. ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க அந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கலெக்ஷன்ஸ் இல்லை, செட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 695 தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா பை பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு சட்னி கிரீன் கலரு. ஸோ அதுக்கு டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஹார்டின் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். செம்ம அழகா இருக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. நான் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு கிரீம் கலரு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. எவ்வளவு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. ஃபுல் எம்ப்ராய்டரி டைப்ல கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். கியூட்டான ஒரு டிசைனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிங்க் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு சிரோஸ்கி ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு யூனிக்காகவும் அவ்வளோ ஒரு அழகாகவும் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப டீசென்டான ஒரு ஹை கிளாஸான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்தது இக்கத் மாடலு. ஸோ இந்த மாடல்லாம் பாருங்க, எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க மார்க்கெட்ல வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு 1000க்கு மேலதான் நீங்க பணத்தை எடுத்துட்டே போகணும். ஏன்னா நம்ம லக்கி சில்க்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபரை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்காங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரு. பாருங்க, எவ்வளவு சூப்பரா எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. அந்த டிஷ்யூ இந்த டைப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த ஷைனிங், அந்த குவாலிட்டி, அந்த வெயிட்லெஸ் மெட்டீரியல் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குமா. ஸோ யோசிக்காம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்கான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டார்க் கலர்ல ஒரு நல்ல ஒரு மெரூனிஷ் கலர் மாதிரி ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்து நம்ம ஒரு எம்ப்ராய்டரி ஸ்டைல தான் நம்ம பார்க்க போறோம். காமிக்கிறேன். ஸோ அடுத்தது ஸோ ஒரு அழகான ஒரு எம்ப்ராய்டரி டைப்ல இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ ஃபுல் டிசைன்ஸ்ல ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க நம்ம லக்கி சில்க்ஸ் தான் வரணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கிறிஸ்துமஸை முன்னிட்டு நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு சாரி, நல்ல ஒரு கோல்டன் டைப்ல எவ்வளவு சூப்பரா யூனிக்கா இருக்கு பாருங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது காமிக்கிற பாருங்க. ஸோ அழகான ஒரு கோல்டன் கலரு.
ஸோ கோல்டன் கலருக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க், அதாவது ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு அருமையான ஒரு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஸ்டைல் உள்ளது. ஸோ யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா 695க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அட்டகாசமான ஒரு அடிபொலி கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு maroon colour. So maroon colour கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அந்த கலர் பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைலு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லா டிஜிட்டல் பிரிண்ட்ல ஒரு அழகான டிஷ்யூ டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்ல நல்ல ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ஸோ யோசிக்க வேண்டியதே இல்லை, யார் வேணாலும் நீங்க தாராளமா வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. கிரீன் கலர்ல இக்கத் மாடல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன் டிஷ்யூல ஃபுல்லாமே வாரணாசி சில்க் சாரி தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ லோக்கல் ஐட்டம் எதுவுமே உங்களுக்கு நான் உள்ள கொண்டு வரல. ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு பர்பிள் கலரு இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். அழகான ஒரு பர்பிளுக்கு ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம கிளாஸான ஒரு சாரின்னு சொல்லலாம். அடுத்து சட்னி கலர்ல வருது பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். பியூர் சட்னி கலரு. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த கலர் கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா செம்ம அழகா இருக்கும் டபுள் கலரு. இதுவுமே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்தது அழகான ஒரு ராமர் கிரீன் கலரு. ஸோ அந்த எம்ப்ராய்டரி ஸ்டைல் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே கிடையாது. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 695க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ட்ரெண்டியான ஒரு அழகான மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு லைட் கிரீன் கலர் மாதிரி டபுள் ஷேட் கலர் இருக்கு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அதில் எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காகவும் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது ஒரு அருமையான ஒரு ஃபைனல் கலரு, ஒரு அழகான ஒரு கிரீன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு செம்ம கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ the Christmas ஆஃபரா நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா one of the best collection சொன்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன் நான் சொல்லுவேன். ஏன்னா 695க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. அதுக்கு நான் ஷியோரா நான் சொல்றேன் கேரண்டியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.